நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற மாவிட்டபுரம் கந்தசாமி வளாகத்திலே நின்று பேசுவதற்கு அவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே பேசலாம். உலகம் முழுவதும் இன்று வரலாற்று சிறப்போடு இருக்கின்ற மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய இந்த வருடாந்த கொடியேற்ற பெருவிழா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே விசுவாவசு வருஷத்திலே என்ன சிறப்பு என்றால் நேயர்களே, மாவிட்டபுரத்திலே வெள்ளித்தம்பத்திலே கொடியேற்றம் நடைபெற்றிருக்கிறது. மருத மரத்திலே செய்யப்பட்ட தம்பம் இருபத்தி மூன்று அடி உயரமான, நான் நினைக்கிறேன் என்னுடைய இந்த நேர்முக வர்ணனையில இந்த தம்பத்தை எங்களுடைய கலைஞர்கள் காட்டியிருப்பார்கள், காட்டிக் கொண்டிருப்பார்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெள்ளித்தம்பம் வரலாற்று சிறப்போடு இருப்பது மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில். இன்றைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் இந்த ஆலயம் நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண அந்த சூழ்நிலையினாலே பல சேதங்களை கண்டிருந்தது. மீண்டும் மாவைக்கந்தனுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா அற்புதமாக இந்த ஆண்டிலே நடைபெற்றது. அது மட்டுமல்ல, இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை மருவி ஒட்டிய ஒரு மகோற்சவ பெருவிழா இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த இருபத்தைந்து நாட்கள் என்று சொன்னால் ஆடி அமாவாசையை தீர்த்தோற்சவமாக கொண்டு இந்த இருபத்தைந்து தினங்களும் மாவைக்கந்தனுடைய இந்த வரலாற்று பெருமைகளை பறைசாற்றுகின்ற மகோற்சவம். யாழ்ப்பாணத்திலே வடபுலத்திலே உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே இருபத்தைந்து நாள் மகோற்சவங்கள். அதே போல மாவை ஆதீனத்திலே மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலும் இருபத்தி ஐந்து நாள் மகோற்சவங்கள். ஆகவே இந்த வகையிலே இந்த வடபுலத்திலே இருக்கிற ரெண்டு முருக சன்னிதானங்களிலே தான் இருபத்தைந்து தினங்கள் உற்சவம் கொண்டாடப்படுகிறது. இணுவில் கந்தசுவாமி கோவில் நேயர்களே மூன்று ஆலயங்கள் சேர்க்கப்படுகிறது. அந்த அதே வேளையிலே மிகச் சிறப்பாக மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே இருபத்தி ஒரு அடி உயரமான இந்த தம்பம், நீங்கள் எல்லாம் சிந்திப்பீர்கள், வெள்ளி தம்பத்தை மட்டும்தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த தம்பத்தினுடைய வரலாறு என்ன, இத கதை என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு சுவாமி மலையிலே இருந்து இஸ்தபதி செந்தில் திருமேனி என்று சொல்லுகிற கலைஞனாலே, இஸ்தபதியாலே தான் இந்த அழகான வெள்ளி தம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. அதைவிட நேயர்களே, நூறு கிலோவுக்கு மேல் இந்த வெள்ளித்தம்பத்தினுடைய எடை எவ்வளவு என்று சொன்னால் நூறு கிலோ, அதாவது எடை இதனுடைய பெறுமதி நூறு கிலோ எடை மேலே இந்த தம்பத்துக்கு வெள்ளி செலவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய இந்த தம்பத்தை யார் செய்தார்? அடுத்த வினா. இந்த தஞ்சாவூரிலே, இந்தியாவிலே, தமிழகத்திலே, தமிழ்நாட்டிலே இருக்கிற தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய குஞ்சரமல்லை ஸ்தபதி வம்சாவளியில் வந்தவர் சுவாமிமலை தமிழ்நாட்டைச் சேர்ந்த செந்தில் திருமணி அவர்கள். இருபத்தி ஒரு அடி உயரமான வெள்ளித்தம்பத்தை மாவைக்கந்தனுக்கு அவர் அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் கந்தனுடைய திருவருள் எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நிறைந்த தொடர்புகள் இருக்கிறது. மாருதப்புரவீக வல்லி அவள் தன்னுடைய நினைவாக கட்டிய ஆலயம்தான் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில். மா முகம், அதாவது குதிரை முகம் மாறிய காரணத்தினாலே மாருதப்புரவீக வல்லியினுடைய தந்தை தன்னுடைய மகளுக்காக, மகளினுடைய நினைவாக கட்டப்பட்ட ஆலயம்தான் மாவைக்கந்தனுடைய ஆலயம். இவ்வாறு இவ்வாறு வரலாறுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த விசுவாவசு வருஷம் ஆணி திங்களிலே இந்த அழகான இந்த தம்பத்திலே துவயா ஆரோகணம் கொடியேற்ற பெருவிழா, அங்கே ஏற்றி வைக்கப்பட்ட சீலை கொடித்தம்பம் பசு சிவபெருமானாக, கொடிச்சீலை பசு ஆன்மாவாக, சுற்றிய கயிறு பாசமாக காட்சி அளிக்கிறது. சைவ சித்தாந்தத்தின்படி பதி பசு பாசம் என்று சொல்லப்படுகின்ற முப்பொருள்களினுடைய உண்மைகளை விளக்கின்ற தரிசனமாக கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த கொடியேற்ற பெருவிழாவை மாவை ஆதீனத்தினுடைய பேரரசு ஆதீனகர்த்தர் மகாராஜஸ்ரீ தூணாச்சானா ரத்தின சபாபதி குருக்களையா அவர்கள் இன்றைக்கு நல்ல முகூர்த்தம் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் தேவேந்திர முகூர்த்தம் நெருங்கி வருகிற வேளையிலே தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் மாவைக்கந்தனுடைய புகழ்வாட பஞ்சதவி முழங்க பாருகளோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெசிலித்து ஆனந்த கண்ணீர் யாழ்ப்பாணம் தவிர மேற்குலக நாடுகளிலே இருப்பவர்கள் எல்லோரும் இன்றைக்கு மாவைக்கந்தனுடைய கொடியேற்ற விழா விழாவை கண்டிருக்கிறார்கள். மாவட்டபுரத்தை சார்ந்தவர்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், America, London, Canada, Australia, France, Germany, Switzerland போன்ற பல நாடுகளில் இருப்பவர்கள் இந்த காட்சியை கண்டு புலாங்கிதமடைந்த ஒரு அற்புதமான காட்சி. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனன் உலகமுய்ய. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேல் முருகனுடைய நல்லதொரு திருவருள் எங்களுக்கு கிடைத்து எல்லோரும் நல்ல வண்ணம் வாழ இந்த இருபத்தி ஐந்து தினங்களும் முருகனை ஒரு நிமிடமாவது நாங்கள் எங்களுடைய மனதிருப்தி வழங்கி வழிபடுவோமாக. நன்றி நேயர்களே.
மெய்யடியார்களே, ஒரு புதி பக்தி நெறியிலே ஈழத்தமிழர்களினுடைய வழிபாட்டு வாழ்வியலிலே ஒரு புதிய சகாப்தம் ஆரம்பமாகி இருக்கிறது. எத்தனையோ ஆண்டுகளெல்லாம் அடியவர்கள் கந்தனினுடைய கண்டாமணியோசை எங்கள் காதுகளில் கேட்காதா, வாசல் கதவு திறக்காதா என்று வாழ்விலே தவம் இருந்த காலங்கள் நிறைவு பெற்று இன்றைக்கு வரலாற்று பெருமையும் அருளாம் அருளாட்சியும் மிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் ஈழத்தமிழகத்தினுடைய முக்கியமான பிரதான ஆலயமாக இருக்கக்கூடிய தமிழர்தம் வாழ்விலே மிக பெரும் பண்பாடும் பாரம்பரியங்களும் மிக்க மாவிட்டபுரம் கந்தனுடைய ஆலயம் இன்றைக்கு கொடியேற்ற வைபவம் கண்டிருக்கிறது. மிகப்பெரிய உன்னதமான வழிபாடாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளி ஸ்தம்பத்திலே இன்றைக்கு கந்தனுடைய கருணை கொடி ஏறி இருக்கிறதா. ஆனி மாதம் இந்த சூரியனுடைய கதிர்கள் மிக வெண்மையாக இருக்கிற போது, மிக வெப்பமாக இருக்கிற போது கந்தனுடைய மண்டபத்திலே மிக குளிர்மையானதும் செழுமையானதுமான பொழுதிலே அழகிய அற்புதமான தென்றல் காற்று அடியார்களினுடைய மேனியை தழுவ இன்றைக்கு அந்த கொடியேற்ற வைபவத்தை வெள்ளித்தம்பத்திலே கந்தன் தெள்ளிய வரங்கள் எல்லாம் அள்ளியே தருகின்ற கந்தன் இன்றைக்கு ஆறு முகத்தவனாக ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோதாதம் என்கின்ற ஐந்து முகங்களும் அதோமுகம் என்கின்ற ஆறு முகங்களும் எண்திசையும் ஈழத்தமிழகத்தை நோக்கி அருள் புரிந்திருக்கிறான் என்றால் அடியவர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்விலே வெள்ளி பிறந்திருக்கிறது, பரிமளிப்பு பிறந்திருக்கிறது, ஒளி பிறந்திருக்கிறது என்ற வரலாறு இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையிலே கந்தனை நினைத்து காங்கேசந்துறை என்கின்ற துறை கண்ட கந்தன் மாவிட்டபுர கந்தன் மிகப்பெரிய தமிழர்களிடம் வாழ்வியலோடு இரண்டர கலந்திருக்கின்ற பக்தி நெறி படைத்த அற்புதமான ஆலயம் இன்றைக்கு கொடியேறி இருக்கிறது. இருபத்தைந்து நாட்கள் மகோத்சவம் நடக்க இருக்கிறது. இந்த தரிசனங்களை எல்லாம் தரிசித்து, இந்த அற்பெரும் தெய்வீக காட்சிகளை எல்லாம் தரிசித்து தமிழர்தம் ஈழத்தமிழர்தம் வாழ்வு அல்லல் களைந்து அருள்நெறி பரப்பியதாக ஆக வேண்டும் என்று கந்தனை பலவாறு பிரார்த்திக்கிறோம். நன்றி.